எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார். இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர், இரும்பு மனிதர். எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க தயாராக இருக்கின்றார்.
எனக்கு கூட ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே முதலில் இறையன்புவை அவர் சீஃப் செக்ரட்டரியாக உட்கார வைத்தார். பரவாயில்லையே. அடுத்து பார்த்தால் சைலேந்திர பாபுவை டிஜிபியாக உட்கார வைத்தார். அப்பொழுது ஒரு நண்பர் என்னிடம் சொன்னார், பார்த்தீர்களா, நீங்கள் தொடர்ந்து குறை சொல்வீர்களே, ஒரு அளவுக்குத்தான் பணம் சேர்க்கும் ஆசை இருக்கும் மணியன், சேர்க்க வேண்டியதெல்லாம் பல தலைமுறைக்கு சேர்த்தாகிவிட்டது. இப்பொழுது ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுமா? உத்தமமான உயர்ந்த ஊழலற்ற ஒரு அற்புத ஆட்சியை தந்துவிட்டு செல்ல வேண்டும். அதற்கு தான் இப்பொழுது அவர் முனையப் போகிறார், நீங்கள் பாருங்கள். அதனாலே தான் ஒரு கரை அற்ற ஒரு சுத்தமான IAS அதிகாரி இறையன்புவை தேடி பிடித்து சீஃப் செக்ரட்டரியாக உட்கார வைத்திருக்கிறார். 10 காசு லஞ்சம் பெறாத நேர்மையான சைலேந்திர பாபுவை சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக உட்கார வைத்திருக்கிறார். இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். நான் சொன்னேன், time will give answer for your question. பொறுங்கள். நான் எப்பொழுதுமே ஜூனியர் விகடனில் எழுதும்போது எழுதியிருக்கேன், ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் எப்படி சாகும் வரை மறையாதோ அப்படித்தான் ஊழல் இல்லாமல் 2 திராவிட கட்சிகளாலும் ஒரு நாளும் ஆள முடியாது. ஒரு நாளும் ஆள முடியாது. Because it is incurable disease. இதிலே ஊழல் அதிலே ஊழல் என்று நீங்கள் பேசுவதற்கே உங்களுக்கு தகுதி கிடையாது. ஊழல் நடக்கும். ஏனென்றால் இந்த ஊழலின் உற்பத்தி ஸ்தானமே தேர்தல் தான். அந்த தேர்தல் என்பது பணத்தை மையமாக வைத்து வந்துவிட்ட பிறகு தியாகத்திற்கு இடமில்லை, சேவைக்கு இடமில்லை, உண்மைக்கு இடமில்லை, உழைப்புக்கு இடமில்லை, நல்லனவற்றுக்கு இடமே இல்லை என்று ஆகிவிட்டால் அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் அல்ல அரசியல், அயோக்கியர்களின் முதல் புகலிடம்தான் அரசியல் என்ற நிலைக்கு கொண்டு வந்தது யார்? வாக்காளர்கள் தான். எனவே ஒரு பக்கம் பணம் இருந்தால்தான் அரசியல், இன்னொரு பக்கம் வெறுப்பு அரசியல். இந்த ரெண்டிலும் நாம் சிக்கக்கூடாது. என்னிடம் பல பேர் கேட்கிறார்கள், பணமே இல்லாமல் பரதேசிகளாக இருக்கிற நீங்கள் எப்படி ஐயா ஆட்சிக்கு வர முடியும் என்று சொல்கிறீர்கள்? கேட்கும் போதே எங்களுக்கு சிரிக்கத்தான் தோன்றுகிறது நண்பர்களே. அதனால் தான் இப்பொழுதும் நான் சொன்னேன், திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கிய பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்த ஐம்பெரும் தலைவர்களையும் கொஞ்சம் பாருங்கள். இல்லை, திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒரு 50 ஆண்டுகள் அல்லது 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்த அத்தனை தலைவர்களையும் பாருங்கள்.
ஒரு சம்பத் தான் கொஞ்சம் செல்வ செழிப்போடு இருந்தவர், பெரியாருடைய அண்ணன் மகன். மற்றபடி அண்ணாவினுடைய செல்வ வளம் என்ன? நெடுஞ்செழியன் செல்வ வளம் என்ன? செழியனோடு 25 ஆண்டுகள் ஒன்றாக அரசியலில் பயணித்தவன் நான், இரா செழியன், நெடுஞ்செழியன் தம்பியோடு. ஐயா என்னம் செழியனே சொல்லியிருக்கிறார், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நாங்கள் படிக்கிற பொழுது விடுதிக்கு பணம் கட்டக்கூட எங்களால் முடியாத நிலையில் நாங்கள் வாசலிலே படுத்து கிடந்த காட்சிகளை எல்லாம் இன்னும் மறக்க முடியவில்லை என்று. ஆனால் நெடுஞ்செழியனோ இரா செழியனோ கோடிக்கணக்கில் குவிக்கவில்லை. அந்த உண்மையையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதர்களை அடையாளம் காணுகிற பொழுது. அப்படியானால் மதியழகன், இவரெல்லாம் ஐம்பெரும் தலைவர். மதியழகன், என்.வி. நடராசன், நாவலர் நெடுஞ்செழியன், சொல்லின் செல்வர் சம்பத், அறிஞர் அண்ணா. அதில் கலைஞர் அப்பொழுது கிடையாது. ஆனால் இத்தனை ஐம்பெரும் தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அனைவரையும் கொண்டு போய் குழியிலே தள்ளிவிட்டு 10-15வது இடத்திலே இருந்த அவர் முதலிடத்திற்கு வந்தார் என்றால் அது அவருடைய திறமை. கலைஞர் முதலில் கரைபடிந்தவராக மாறினார். அதற்கு பிறகு கழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் கரைபடிந்தவர்களாக உருவெடுப்பதற்கு அவரே வழிக்கதவை திறந்து வைத்தார். அதற்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கரைபடிந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான பள்ளத்தை அவரே வெட்டி வைத்தார். திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் என்றுதான் அண்ணா பேசினார். அப்படி என்றால் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை. கொள்கை மாற்றம் இல்லாத போது எதற்கு ரெண்டு கட்சி என்கிறேன்.
இன்னைக்கு திமுகவோ மற்ற நண்பர்களோ புரிஞ்சுக்கணும், பிஜேபிக்கு ஓட்டு போட்டா முதல்ல நம்முடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், நம்முடைய சொத்து உறுதி செய்யப்படும். உங்களுக்கானது உங்களுக்கு, குழந்தை வீட்டு விட்டு போனாலும் பத்திரமா திரும்பி வருவாங்க. உங்க வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்ப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, அது நரேந்திர மோடி அவர். அந்த நம்பிக்கை இந்தியா முழுவதும் அந்த நம்பிக்கை வர வர, வானதி அக்கா சொன்னது போல 27 ஆண்டுகள் கழித்து புதுடெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க என்ன சொன்னாங்க ஐயா, 2020 தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னாங்க, மோடிஜி இந்த ஜென்மம் இல்ல, என்னைய தோற்கடிக்கணும்னா இன்னொரு ஜென்மத்துல நீ பிறந்து வர வேண்டும் என்று சொன்னார். அதே ஜென்மத்துல அதே டெல்லியில 2020 70க்கு 63 சீட்டு வாங்கி டெல்லி என்னுடைய கோட்டை, ஆ மே டெல்லிக்கா மாலிக்னு சொன்னார். டெல்லியினுடைய தலைவன் நான் என்று. அதே மண்ணில் மண்ணை கவ வைத்து வெளியே அனுப்பி இருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள், தலைவர்கள். அதாங்க இந்த இயக்கம். சங்கல்பமாக எடுத்து தரையிலே இறங்கிவிட்டால் அது எவ்வளவு பெரிய எதிரியாக அடிச்சு துவைச்சு துவம்சம் பண்ணி வீசக்கூடிய சக்தி இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. காரணம், இங்க இருக்கிறவங்க யாருமே சுயநலவாதிகள் இல்லை என்கின்ற காரணத்தினால அதற்கு ஒரு ஆத்ம சக்தி இருக்கு. எல்லோரும் நாட்டை பத்தி சிந்திக்கிறனால அதற்கு ஒரு சக்தி இருக்கு. எல்லோரும் நம்முடைய வருங்கால சந்ததியர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறால் அதுக்கு ஒரு சக்தி இருக்கு. அதனால் இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். 27 ஆண்டுகள் கழிச்சு டெல்லிக்கு வந்திருக்கிறோங்க ஐயா. 15 ஆண்டுகள் காங்கிரஸ், இடையில 2 ஆண்டுகள் கூட்டணி ஆட்சி, மறுபடியும் 10 ஆண்டுகள் ஆம் ஆத்மி கட்சி. அதனால் இருமார்போடு நாங்க 200 வாங்குவோம், நாங்க 150 வாங்குவோம், 170 வாங்குவோம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலிருந்து மண்ணோடு வேரோடு துடைத்து எரியப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. காரணம், சாதாரண மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். வேற எதை பத்தி இல்லைங்க ஐயா, என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பதை முடிவு செய்து விட்டார். ஒரு அரசனுடைய முதல் கடமை என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். இல்லை. 2022 அக்டோபர் 23 நீங்க பாருங்க ஐயா, உலகத்திலே இல்லாத ஒரு ஜோக்கு தமிழகத்துல மட்டும்தான். அந்த நிகழ்வு நடந்து 2 ஆண்டுகள் முழுமையாக. அந்த நிகழ்வு நடந்து NIA 4 குற்ற பத்திரிகை. அந்த நிகழ்வு நடந்து NIA 17 பேர்த்த அரெஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சர் சொல்வது கோயம்புத்தூர்ல நடந்தது ஒரு சிலிண்டர் விபத்து. பாருங்க, ஒரு முதலமைச்சர் 4 சார்ஜ் ஷீட், 17 அக்யூஸ்டுங்க ஐயா. அதுல முக்கிய குற்றவாளியா இருக்கக்கூடிய ஜமீஷா முபீனுடைய வீடியோ அத முதலமைச்சர் போட்டு காட்டிருப்பாங்க. எனக்கே தெரியும், ஜமீஷா முபீன் அதுல 7 நிமிஷம் பேசுற வீடியோ. எதற்காக இதை நான் செய்யறேன்? பையத்தை எடுத்திருக்கேன் நானு. யாருகிட்ட பையத்தை எடுத்திருக்க? பையத் என்றால் சத்திய பிரமாணம். யார் இஸ்லாம் மதத்தை நம்பவில்லை அவர்களை கொன்று குவிக்க போறேன், கஃபீர்ஸ நான் குவிக்க போறேன். சத்தியத்தை எடுத்து வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு வெளியே வந்து தற்கொலை படை தாக்குதல் நடத்தி உயிரை இழந்த ஜமீஷா முபீன் இன்னைக்கு கூட முதலமைச்சருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராது. கேட்டா அது சிலிண்டர் விபத்து. ஆனா இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் கொர்சான், இன்னைக்கு இருக்கக்கூடிய Afghanistan, Iran, Iraq, North India, இதையெல்லாம் இஸ்லாமிக் ஸ்டேட் தீவிரவாத இயக்கத்தை பொறுத்தவரை கொர்சான் என்கின்ற ஒரு பெயரை வச்சிருக்கிறாங்க. அவர்கள் மாதம் மாதம் வெளியிடக்கூடிய அந்த magazine Voice of Khorasan, Voice of கொர்சான்ல அவர்களே பொறுப்பேற்றுக் கொண்டு விட்டார்கள். கோயம்புத்தூர்ல நடந்தது எங்கள் இயக்கத்தை சார்ந்த, எங்களுக்கு சத்திய பிரமாணம் செய்து கொடுத்த நடத்திய அந்த ஜமேஷா முபீன் எங்கள் இயக்கம் பொறுப்பேற்றுக் கொள்கிறது என்று வாக்கு மூலம் கொடுத்த பிறகு கூட, அதாவது இஸ்லாமிக் தீவிரவாத இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதான் அந்த தலைப்பை பாருங்க. A message to the inhabitants of the land occupied by cow and worshipping and mice worshipping filth. Tamil என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தலைப்பு வச்சிருக்கிறாங்க. ஒரு செய்தி சொல்றோம், எந்த நிலத்துல மாடுகள் அதிகமாக சுற்றி திரிகிறதோ, எந்த இடத்துல எலிகளை வணங்குகின்றார்களோ அந்த ஃபில்த்னா குப்பை, எந்த நிலத்தில் இருக்கக்கூடிய குப்பைகள் எலிகளையும் மாடுகளையும் வணங்குகின்றார்களோ உங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற செய்தி தான் அக்டோபர் 23 2022 தீவிரவாத தாக்குதல். அவங்க கொடுத்த தலைப்பு. இன்னும் முதலமைச்சரை பொறுத்தவரை என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட். எப்படிங்க ஐயா நியாயம் கிடைக்கும்? எப்படி நியாயம் கிடைக்கும்? நீங்களே சொல்லுங்க. ஒரு முதலமைச்சரே இங்கே நடந்த ஒரு நிகழ்வை நியாயப்படுத்துறாங்க அரசியல் காரணத்திற்காக. அப்படி இருக்கும் பொழுது நீங்க நெஞ்ச தொட்டு சொல்லணும், உங்களுடைய உயிருக்கு தமிழகத்துல இந்த மண்ணுல உத்தரவாதம் இருக்கிறதா என்பதை நீங்கள் நெஞ்ச தொட்டு சொல்லணும். உத்தரவாதம் இல்லை. குழந்தைங்க ரோட்ல நடந்து போனா பத்திரமா திரும்பி வருவாங்களா? உத்தரவாதம் தமிழகத்தில் இருக்கா? சத்தியமா இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனீங்கன்னா கூட்டு பலாத்காரம் செய்யாம அந்த பாப்பா திரும்பி வருவாங்களா? சத்தியமா இல்லை. நன்றாக படிக்க வைத்து தமிழகத்திலே தலை சிறந்த பொறியியல் கல்லூரியாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புனீங்கன்னா பாப்பா பத்திரமா வீட்டுக்கு வருவாங்களா? சத்தியமா இல்லை. ஆட்டோல ஏறி வெளியே வர்றீங்க, பாதுகாப்பா வர முடியுமா? இல்லை. அரசு பேருந்துல இருந்து வர்றீங்க, வர முடியுமா? இல்லை. அரசு பள்ளிக்கூடத்துக்குள்ள போயிட்டு வெளியே வர்றீங்க, வர முடியுமா? இல்லை. நான் சொன்னதெல்லாம் கடந்த 3 ஆண்டுகள்ல எங்கே எல்லாம் பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கக்கூடிய இடத்தை நான் சொல்றேங்க ஐயா. அரசு பேருந்திலிருந்து, ஆட்டோவிலிருந்து, ஆம்புலன்ஸ்ல இருந்து, அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து, அரசு பள்ளியில், தனியார் பள்ளிக்கூடத்தில், இத்தனை இடத்துல நடக்குது. காதிலே பூவை சுற்றி கொண்டு மக்கள் எனக்கு 200 கொடுப்பாங்க, மக்கள் எனக்கு 200 கொடுப்பாங்கன்னு 23ஆம் புலிகேசியை போல் பேசிக் கொண்டிருக்கின்றார். அதனால்தான் அன்பு சொந்தங்களே, திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய கடைசி ஓராண்டு காலத்திலே காலெடுத்து வைத்திருக்கின்றார். அதான் உண்மை. இதன் பிறகு மக்கள் தெளிவா இருக்கிறார். திருப்பரங்குன்றத்துல நீங்க பாருங்க ஐயா, சாதாரண வேலையா? 4 மணிக்கு தீர்ப்பு, 4 மணிக்கு. தமிழ்நாட்டுல 350 இடத்துல யாராவது கோயிலுக்கு போனா கைது. அண்ணன் சொன்னது போல பஸ்ல அவங்களே நேம் பிளேட்டை மாத்தி இதுல ஏறினா நேரா போலீஸ் ஸ்டேஷன். அப்படி இருந்த இடத்துல தீர்ப்பு வந்த 4 மணிக்கு வந்தது, டிவிலேயே 4:15 தான் வந்துச்சு. அரை மணி நேரத்துல 4:45 ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அண்ணன் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் உட்பட நம்முடைய தலைவர்களுடைய பேச்சை கேட்கணும், நமக்காக நிக்கிறாங்க, அங்கே நிற்கணும் என்று வந்திருக்கிறாங்கன்னா அது ஒரு எழுச்சி இல்லைங்களா? அது எழுச்சி இல்லைங்களா? திமுகவுக்கு நன்றாக தெரியும், 1923 திருப்பரங்குன்றத்தினுடைய தீர்ப்பு ஆங்கிலேயர்கள் இருக்கும் பொழுதே ஒரு சப்டிவிஷனல் ஜட்ஜ் தீர்ப்பை கொடுத்துட்டார். இது எதுவும் இல்ல, இது வந்து முருகனுக்கு சொந்தம், கோவில் சொந்தம், இந்த இடம் சொந்தம், மலை சொந்தம். 26ல அப்பீலுக்கு போறாங்க.
அப்பீல்ல வந்து இரண்டு மத சகோதரர்களும் கொஞ்சம் சமாதானமா போங்க. 31ல ஹையஸ்ட் அப்பீலாக இருக்கக்கூடிய வைஸ்ராய் கோர்ட் 1931ல ஹையஸ்ட் அப்பீல் வைஸ்ராய் கோர்ட் ஆங்கிலேயர்கள் காலத்துல அவங்க தீர்ப்பு எழுதிட்டாங்க, இது முருகனுடைய மலை. பிரச்சனை முடிஞ்சு போச்சு. பிரச்சனையை ஆரம்பிச்சது யார்? அங்க போய் முருகனுடைய தளத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி உட்கார்ந்து மாமிச சாப்பிடுறாரு. மாமிச சாப்பிடுறீங்களேன்னு சொன்னா நமக்கு பதிலடி கொடுக்கிறாரு. நான் மாமிச சாப்பிடல, நான் சாப்பிட்டேன்னு நீ ப்ரூவ் பண்ணா நான் பதவியை விடுறேன், இல்லாட்டி நீ பதவியை விடு. சாப்பிட்டதை போட்டோல போட்டு வீடியோல போட்டு தமிழகத்துல மட்டும்தான் இல்லை என்று சொல்லக்கூடிய சில அரசியல் ஜென்மங்கள் இங்க இருக்கிறாங்க.